எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க.
அது இப்ப பாட்டு.
இப்ப நீங்க பாடுங்க, அப்புறமா அதுல வைக்கலாம். அப்புறமா அதுல வைக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க பாடுங்க.
அதான் பாட்டு பாடுங்க.
ஆ, என்ன பாட்டு பாடுறீங்க?
பாட்டு பாடமாக.
ஆமா.
யாருக்காக இந்த மாளிகை, ரத்ன மாளிகை, காதல் ஓவியம்.
தக்காளி வெங்காயம் எப்படி விப்பீங்க?
யாருக்காக? காதலே, ஓடி வா, ஓடி வா.
எவ்வளவு வருஷமா நைனா விக்கிறீங்க வெங்காயம்?
எனக்கு சொந்தம் வந்தது, நன்றி வந்தது.
போதும். எவ்வளவு, உங்களுக்கு என்ன வயசாகுது?
வயசா?
ஆ.
73.
73ஆ?
73.
உங்க அண்ணன் ஒருத்தர் இருந்தாருல? அண்ணன், அண்ணன்.
இவங்க இப்ப தம்பி.
தம்பி அவரு? ஊருக்கு போயிட்டாரா? அவர் பையன் ஒருத்தர் இருந்தாரே, நாராயணன்ட்டு.
பையன்.
இறந்துட்டாரா? எப்படி?
அது அவர் அஞ்சு நாள் இருக்கும். ஆக்சிடென்ட் ஆகி போன பையன்.
ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரா? ஏன், நானும் அவர்லாம் ஒண்ணா படிச்சோம்.
ஆ, ஆமா, ஆமா.
ஹாஸ்டல் படிச்சா போலல.
பெரிய பெரியப்பா இருப்பான். ஒரு நாள் எண்ணெய் போட்டு எண்ணெய் கணக்கில் என்ன வேலை பார்த்தான். இந்த ரோட், இந்த காசு ரோட் வண்டி ஆச்சு.
வண்டியில அடிபட்டுச்சா?
பெரியப்பா கொஞ்சம்
சரி, வெங்காய பாட்டு ஒண்ணு பாடுங்க.
இது முக்கால் ஐம்பது ரூபா போட்டுமா?
இது அரை கிலோ, இது அரை கிலோ. இந்த பாட்டு போட்டு விடுங்க.
நான் போட்ட வெங்காயம், வெங்காயம்.
இது யார், நீ பாடத்தானா?
சாம்பார் வெங்காயம், 1.5 நூறு சாம்பார் வெங்காயம், பூண்டாமா பூண்டு, அரை 90 பூண்டு. சாம்பார் வெங்காயம், 1.5 நூறு சாம்பார் வெங்காயம், பூண்டாமா பூண்டு, அரை 90 பூண்டு.
வாய்ஸ் சூப்பரா இருக்கு, உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கு பாடுறது.
சாம்பார் வெங்காயம், 1.5 நூறு சாம்பார் வெங்காயம், பூண்டாமா பூண்டு, அரை 90 பூண்டு. சாம்பார் வெங்காயம், 1.5 நூறு சாம்பார் வெங்காயம், பூண்டாமா பூண்டு, அரை 90 பூண்டு. சாம்பார் வெங்காயம், 1.5 நூறு சாம்பார் வெங்காயம், பூண்டாமா பூண்டு, அரை 90 பூண்டு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா என்ற நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஏற்றம் கொடுப்பவரே கிருஷ்ணா.
சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா இல்லையா?
எப்போ வீட்டு போட்டு போ.
காலைல எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க டியூட்டிக்கு?
எங்க உங்க வீடு?
இங்கதான் நம்ம சமயபுரத்தம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க.
ஆ, சரி, போ, போயிட்டான். கங்கா வீடு.
தெரியும் தெரியும் எனக்கு.
பட்டண பார்த்த மாப்பிள்ளையே, பார்த்த வந்த கிளிப்பிள்ளை, பட்டிக்காட்ட பார்த்து பாடுன்னு பாடுங்க பட்டில்லை. கிளிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை. கண்ணன கண்ணன கலங்குறே, மனமயங்குறே. ஆ, பாரு. ஆண்டவர் ஓரத்திலே ஆண்டே வந்த முகமா.
உங்க பேர் என்ன ஐயா? ஐயா, உங்க பேரு? உங்க பேரு?
நடேசன், நடேசன்.
Okay, okay.
அவரு பட்டு.
அவர் பேர் பட்டு.
அவரு ஊருக்கு போயிட்டார். அந்த ஊருக்கு கோயம்புத்தூர் வருவாங்க, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா? சரி, சரி, சரி.
சில ஊர்ல கோயில் கொடை. சில மாடு அம்மன் கோயில் கொடை. அங்க வருவாங்க ஊருக்கு.
சரி, சரி.
இப்போ இருக்குது, இந்த பசங்க இருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஊரா பக்கம், ஊரா பக்கம். இந்த சொல்ல வீடு வித்துட்டு, பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு, அவன் ஊரா பக்கம் போயிட்டான். இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டான். நூற்றி ரெண்டு பசங்க, ஒரு பையன், பிள்ளை இறந்தது. இந்த பையன் கொஞ்சம் ஓட்டுவான். இதான் கல்யாணம் பண்ணி பொட்டை பிள்ளை.
சரி, சரி.
கல்யாணம் பண்ணி விட்டான் அதை.
சரி நைனா, ஒரு பாட்டு பாடி முடிங்க.
ஆமா. வீட்டுக்காருக்கு ஒரு பையன், ரெண்டு பொட்டை பிள்ளை.
ஒரு பாட்டு பாடி முடிங்க. தக்காளி பாட்டு. தக்காளி பாட்டு பாடுங்க. தக்காளி, தக்காளி பாட்டு.
என்னம்மா?
தக்காளி பாட்டு.
ஆ. போ, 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 போ. வருமா, பாட்டு வருமா அதுல? பாட்டு வருமா? பையன் பாட்டு.
நீ தான் பாடணும்.
அது பாட்டு வருமா அதுல?
இதுல வராது, நீங்க பாடினாதான்.
ஆ, அப்ப போடா. இந்த பூவாதம் யாரையா? என்ன பாட்டு? பாவம். நல்ல மாட்டேன், பாவம்.
தாத்தாவை பார்த்தேன், சரி போய் வாங்கலான்ட்டு வந்தோம். கட் ஆயிடுச்சா?
ஆ. இந்த போ, போங்க. சந்தோஷம். வயசாட்டா வாங்க ஆசை உங்களுக்கு.
சரி.
செல்போன் தாத்தா தெரியாது, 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 தெரியாது தாத்தாவுக்கு.
சரி தாத்தா.
சரி.
ஓகே.
ஆ, சரி.
அப்ப கல்யாணம் பிள்ளை எல்லாம் இருக்கா? கல்யாணம் பிள்ளை.
ஆ, இருக்காங்க. ரெண்டு பொண்ணு.
ஆ, ரெண்டு பொண்ணு. ஆ, சரி. எங்க உங்க வீடு?
இங்க. பாப்பேன், நான் வீட்டாண்ட வரும்போது பாக்குறேன்.
ஆ, ஆ, ஆ.
சரி.
அங்கே ஏற்றி வருவேன். எப்படி ஏற்றி வரும்? அங்கே எல்லாம் அங்கே ஏற்றி போவேன்.
சரி, சரி.